வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல், pm kishon மூலமாக பார்த்தீங்கன்னா விவசாயிகளோட வங்கி கணக்கில் வந்து நேரடியாக இரண்டாயிரம் ரூபாய் வந்து, அதாவது இன்று பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வந்து அவர்களோட வங்கி கணக்கில் வந்து வரவு வைக்கப்படும் அப்படிங்கிற தகவலையும், இந்த இரண்டாயிரம் ரூபாய் ஆனது யார் யாருக்கெல்லாம் கிடைக்காது அப்படிங்கிற தகவலையும் பார்த்தீங்கன்னா மத்திய அரசானது தெரியப்படுத்தியிருக்காங்க. இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய தமிழக அரசின் அனைத்து விதமான தகவல்களையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. மத்திய அரசின் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த திட்டத்தின் ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த pm kishon. இந்த pm kishon திட்டமானது பார்த்தீங்கன்னா நாடு முழுவதும் இந்திய அரசின் நிதி உதவியில் வந்து செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அதாவது இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டிசம்பர் ஒன்பதாம் தேதி தொடங்கப்பட்ட இந்த திட்டமானது உலகிலேயே மிகப்பெரிய நேரடி பயன் பரிமாற்றங்களில் ஒன்றாக கருதப்பட்டு வருகிறது. விவசாயிகள் தங்களது விவசாய தேவைகளை நிறைவேற்றுவதற்காக உதவியாக இந்த திட்டமானது, அதாவது இந்த தொகை வந்து தரப்பட்டு வருகிறது. pm kishon திட்டத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா தகுதி வாய்ந்த விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய், அதாவது மூன்று தவணைகளாக பிரிக்கப்பட்டு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த மூன்று தவணைகள் பார்த்தீங்கன்னா நான்கு மாதத்திற்கு ஒரு முறையானது விவசாயிகளோட வங்கி கணக்குல வந்து நேரடியாக வந்து பணமானது வரவு வைக்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்துல இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு தவணைகள் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா பதினாறாவது தவணை வந்து இன்று இரண்டாயிரம் வந்து விவசாயிகளோட வங்கி கணக்குல வந்து வரவானது வைக்கப்படும் அப்படிங்கிற தகவலையும் மத்திய அரசு வந்து தெரியப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள வந்து இகேஒய்சி பண்ணவர்களுக்கு மட்டுமே இந்த பதினாறாவது தவணையானது கிடைக்கும். இகேஒய்சி பண்ணாதவர்களுக்கு வந்து பதினாறாவது தவணைக்குரிய இரண்டாயிரம் பணமானது அவர்களோட வங்கி கணக்குல வந்து ஏறாது அப்படிங்கிற தகவலையும் மத்திய அரசு வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. நீங்கள் இகேஒய்சி பண்ணியிருந்தா உங்களுக்கு இன்று இரண்டாயிரம் பணமானது வங்கி கணக்கில் வந்து வரவு வைக்கப்படும். உடனே உங்களோட மொபைலை எடுத்து செக் பண்ணி பாருங்க. கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.